ஜூன் 9 திங்கட்கிழமை. பரிமள வாசனை. அப்பொழுது மரியாள் விலையேறப்பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்தது. யோவான் 12:3. அந்த வீடு முழுவதும் தைலத்தின் பரிமளத்தால் நிறைந்தது. உங்களுடைய உள்ளம் முழுவதும் பரலோக பரிமள தைலத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவருடைய இனிய பிரசன்னத்தின் வாசனையினாலும் நிரம்புவதாக. உங்களால் உங்களுக்கும் ஆசீர்வாதம், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம். நீங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறீர்களே. மரியாள் விலையேறப்பெற்ற நள தைலத்தை கொண்டு வந்து உடைத்து கிறிஸ்துவனுடைய பாதத்திலே பூசிய போது ஒரு சிலர் அது வீணான செயல் என்று முறுமுறுத்தார்கள். அதை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று ஆலோசனை சொன்னார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட அந்த பரிமள தைலம் வாசனையை கொடுத்தது. தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் பலர் முறுமுறுக்கிறார்களா? குற்றம் கண்டுபிடிக்கிறார்களா? அவர்களுக்கும் கூட நீங்கள் நறுமணமாய் விளங்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெள்ளைக்கல் பரணியை பாருங்கள். அது உடைக்கப்படுகிற வரையிலும் அதனுடைய நறுமணம் அதற்குள்ளேதான் அடங்கியிருந்தது. அதுபோல வாசனை திரவியம் நிரம்பிய ஒரு பாட்டிலானது பார்ப்பதற்கு அழகாயிருக்கலாம். ஆனால் வெளியே ஊற்றுகிற வரையிலும் அந்த வாசனை உள்ளேயே அடங்கி கிடக்கும். திறந்து ஊற்றும் போதோ அதனுடைய நறுமணம் அந்த வீடு முழுவதும் நிரம்பிவிடும். கிறிஸ்து தம்முடைய முழுமையையும் சிலுவையிலே உடைத்து நமக்காக ஊற்றினார். கடைசி சொட்டு இரத்தத்தையும் ஊற்றிக் கொடுத்தார். அதனால் அவருடைய வாசனை வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழும் கூட பரவியது. அவருடைய நாமத்தில் முழங்கால்கள் யாவும் முடங்க ஆரம்பித்தன. நாவுகள் யாவும் அவரை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணின. அவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தையும் பெற்றுக்கொண்டார். உடைக்கப்படுவதற்கு முன்பு அவருடைய மாம்ச சரீரம் கலிலேயாவிலோ யூதேயாவிலோ கப்பர்நகூமிலோ இருந்தது. ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில்தான் அவரால் பிரசங்கிக்க முடிந்தது. ஆனால் கல்வாரியில் தம்மை உடைத்து ஊற்றிய பிறகு அவர் உலகம் முழுவதையும் தமது மகிமையினால் நிரப்பினார். பரலோகம் முழுவதையும் நிரப்பினார். தேவ பிள்ளைகளே, உங்கள் பாடுகளின் நேரத்திலே உடைந்த உள்ளத்தோடு நீங்கள் கதறலாம். ஆனால் நீங்கள் அறியாத விதத்தில் கர்த்தர் உங்களை அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமான நறுமணமாக பயன்படுத்துவார். உடைக்கப்பட்ட உங்களைக் கொண்டு கர்த்தர் உடைந்த இருதயங்களை கட்டி எழுப்புவார். உங்கள் நறுமணம் கிறிஸ்துவுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். பலியை நீர் விரும்புகிறது இல்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். சங்கீதம் 51:16-17.